நடைபெறுற சட்டமன்ற தேர்தலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நடைபெற சட்டமன்ற தேர்தல் வந்து குறிப்பாக சொல்லணும்னா bjp பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த rk நகர்னு சொன்னாவே எப்போ பார்த்தாலும் ஒரு இடைத்தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு இடமாக தொடர்ச்சியாக நடந்திருக்கு. இப்போ வந்து குறிப்பாக சொல்லணும்னா அதிமுகவினுடைய வீழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் இந்த தேர்தல் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். திராவிட கட்சிகள் மட்டுமே மாறி மாறி ஆட்சிக்கு வர முடியும், அந்த தொகுதியை பிடிக்க முடியும் என்ற நிலைமை இருந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு வாய்ப்பாக இந்த தேர்தல் இருக்கிறது. இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம். மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக, மக்களினுடைய சமூக நலனில் அக்கறை உள்ள ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். அதற்கு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நிச்சயமாக தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
நடந்து முடிந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை இந்திய மக்கள் அனைவரும் ஆதரித்து வருகிறார்கள் என்பதை நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை சொன்னாங்க. இந்த டிமானிட்டைசேஷனை வச்சுட்டு எதிர்கட்சிகள் பண்ண கூத்து இருக்கு பாருங்க, அப்படி இப்படி எல்லாம் பண்ணலை, மிகப்பெரிய அரசியல் செய்தார்கள். ஆனால் மக்கள் அதை புறக்கணித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் வந்து சிறுபான்மையினருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
அதுக்கு லைவ் எக்ஸாம்பிள் நான் உட்காந்துருக்கேனே, முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தானே நான் இருக்கிறேன். உண்மையிலேயே சொல்லப்போனால் மற்ற கட்சிகளை விட தைரியமாகவும் சுதந்திரமாகவும் இங்கே வந்து இந்த கட்சியில் இருக்க முடியுது. எல்லாரும் வெளியில வேலை பல்வேறு விதமாக எல்லாம் பேசலாம். ஆனால் உண்மையில பார்த்தோம்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த கிறிஸ்தவ பெண்ணாக இருக்கக்கூடிய நான் அதிகப்படியாக சொல்லணும்னா பாரதிய ஜனதா கட்சி பெருமையாக தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். இது வந்து ஏதோ காரணத்திற்காக பேசப்படுகிற விஷயம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை போன்ற அதிகமான கிறிஸ்தவர்களும் இஸ்லாமிய சமுதாயத்தினரும் கூட கட்சிக்கு இணையணுங்க. இணைஞ்சு வந்தாதான் அவங்களுக்கு ஏதோ நினைக்கிறாங்க, இது வந்து ஏதோ நமக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அரசியலையும் மதத்தையும் ஒன்றுபடுத்தி பார்ப்பதால் தான் இந்த எண்ணம் மக்களுக்கும் இருக்கிறது, சில அரசியல்வாதிகளுக்கும் இருக்கிறது.
தமிழ்நாட்டில் இப்போ புதுசு புதுசாக கட்சியெலாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு கட்சியிலேருந்து பிரிஞ்சு போய் அவங்க தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எக்ஸாம்பிளுக்கு அதிமுக சொல்லலாம். 3-4 துண்டுகளாக உடைப்பட்டு ஆளுக்கு ஒரு இடத்துல நிற்கிறாங்க. ஏன்னா அரசியல்வாதியாகவே இருந்து பழக்கப்பட்டவர்கள், அவர்களால் அரசியல் செய்யாமல் இருக்க முடியாது. அப்போ கண்டிப்பாக ஒரு கட்சியை ஆரம்பித்து தான் ஆகணும். அந்த மாதிரி சூழலில் இவங்க வந்து கட்சியை ஆரம்பிக்கிறாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக ஆரம்பிக்கிறாங்க. கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு தவறாக நம்ம நினைக்க முடியாது. அதில் நல்ல சிந்தனை உள்ள மக்களும் இருப்பார்கள். அந்த சிந்தனையோடு கட்சியை ஆரம்பிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதனால என்ன யூஸ் இருக்க போகுது மக்களுக்கு? அவங்க ஏதாவது செய்ய முடியுமா? சின்ன கட்சி வச்சுட்டு, லெட்டர் பேட் கட்சின்னெல்லாம் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது.